நண்பர்களே, பரமஹம்ஸர் என்ற பொருள் பெயருக்கு என்ன பொருள் என்பது குறித்து இன்றைய நம்முடைய காணொளி. பரமஹம்ஸர் என்று ஒரு சிலருக்கு பெயர் பட்டமாக வழங்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த பரமஹம்ஸர் என்ற பதத்திற்கு என்ன பொருள் என்றால், ஹம்ஸஉபநிஷதம் என்ற உபநிஷத நூலிலே இதை குறித்த சில விளக்கங்கள் இருக்கின்றன. முந்தைய காலங்களில் ஒரு ஆத்ம சாதகர் என்பவர் குருவின் ஆசிரமத்திற்கு சென்று பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது குருவினால் அவருக்கு சில உபதேசங்கள் வழங்கப்படும். அப்பொழுது ஒரு குறிப்பிட்ட வகையான ஒரு சுவாச பயிற்சியை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அந்த சுவாச பயிற்சி என்பது சுவாசமானது உள்ளே செல்கின்ற பொழுது சோ என்ற ஓசையுடனும், சுவாசம் வெளியில் வரும் பொழுது ஹம் என்ற ஓசையுடனும் சுவாசத்தை இழுத்து பயிற்சி செய்யும்படியான ஒரு முறை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். இந்த இரண்டு ஒலியையும் இணைத்து செய்யும் பொழுது ஸோஹம் என்று ஸோஹம் ஸோஹம் என்று உள்ளே வெளியே சென்று வரும் பொழுது ஒரு சூட்சுமமான ஒரு ஒளி ஏற்படுகிறது. இதற்கு அஜபா ஜபம் என்ற பெயர் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி இந்த சுவாச பயிற்சியை செய்து கொண்டு வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் நெருங்கும் பொழுது அந்த சீடர் அந்த சுவாச பயிற்சியில் சுவாசமற்ற ஒரு நிலையை அடைவார். அந்த சுவாசமற்ற நிலை என்பது ஒரு சில கணங்கள், ஒரு ஐந்து வினாடிகள், பத்து வினாடிகள் அந்த சுவாசமற்ற ஒரு நிலைக்கு அவர் செல்வார். அந்த சுவாசமற்ற நிலையில் மீண்டும் மீண்டும் அவர் அதிகப்படியான நேரங்கள் செல்லும் பொழுது இந்த ஸ்தூல உடலின் புறக்கருவிகளின் துணை உடன் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசமானது ஒரு கட்டத்தில் ஸ்தூல உடலின் கருவிகள் எதுவும் இல்லாமல் ஸ்தூலமாக அந்த மூச்சை உள்ளே இழுக்கக்கூடிய வெளியே விடக்கூடிய வேலைகள் எதுவுமே இல்லாமல் அந்த பிரபஞ்சத்தில் இருந்து வரக்கூடிய அந்த பிராணசக்தியை அந்த யோகியானவர் தன்னுடைய ஏழு சக்கரங்களின் வழியாக பிராணசக்தியை ஈர்த்து உயிர் வாழக்கூடிய ஒரு நிலைமையை அவர் அடைகின்றார். அந்த யோகியானவர் குரு கொடுத்த அந்த சுவாச பயிற்சியின் மூலமாக சுவாசத்தில் ஆரம்பித்து சுவாசமற்ற நிலைக்கு சென்று பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த தெய்வீக பிராண சக்தியினை தன்னுடைய சகசிரார சக்கரத்தின் வழியாகவும் ஆக்ஞை சக்கரத்தின் வழியாகவும் மற்றும் இந்த உடலில் இருக்கின்ற பல அநேக சக்கரங்களின் வழியாகவும் இழுத்து அந்த ஒரு உயர்நிலைக்கு செல்லும் பொழுது அவர் ஒரு ஸமாதி நிலைக்கு செல்லுகின்றார். அதன் பிறகு அந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்த குருவானவர் அந்த சீடருக்கு பரமஹம்ஸர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து அதன் பின்பு ஒரு பெயரையும் கொடுக்கின்றார். ஆனந்தா என்று முடியக்கூடிய வகையிலே பரமானந்தா, நித்யானந்தா, முக்தானந்தா, சச்சிதானந்தா போன்ற பெயர் வரும்படி பரமஹம்ஸர் என்று இணைத்து அந்த பட்டம் வழங்கப்படுகின்றது.